தகவல் தொடர்பின் கூறுகள். இப்போது தகவல் தொடர்பு என்றால் என்ன, அது ஏன் முக்கியம் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். அடுத்ததாக உண்மையில் தகவல் தொடர்பு எவ்வாறு நடைபெறுகிறது என்பதை புரிந்து கொள்வோம். நம் அனைவருக்கும் எவ்வாறு தொடர்பு கொள்வது என்பது நன்கு தெரியும். பிறந்ததிலிருந்தே அதை செய்து கொண்டிருக்கிறோம் எனும்போது அதை தெரிந்து கொள்ள நேரத்தை ஏன் வீணடிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கலாம். அது உண்மையாக இருந்தாலும் பல்வேறு வகையான சூழ்நிலைகளில் திறம்பட தொடர்பு கொள்ள நம்மில் பெரும்பாலானோர் இன்னும் சிரமப்படுகிறோம். ஒருவர் தகவல்களை முறையாக பரிமாறிக்கொள்வதில் சிறந்தவராக இருக்கலாம். ஆனால் அவர் அலுவலகத்தில் விளக்க காட்சி அளிப்பதற்கு அச்சம் கொள்ளலாம். எல்லா சூழ்நிலைகளிலும் எவ்வாறு சிறப்பாக தொடர்பு கொள்வது என்பதை அறிய நேரமும் முயற்சியும் தேவை. இது அனைத்து தொழில்களிலும் மிகவும் விரும்பப்படும் திறன்களில் ஒன்று என்பதில் வியப்பில்லை. மேலும் இந்த திறமையை மேம்படுத்த தகவல் தொடர்பின் கூறுகள் மற்றும் அதன் செயல்முறையை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியமானது. இதனால் ஒருவரின் தேவைகளுக்கு ஏற்றவாறு அதனை பயன்படுத்த முடியும். தகவல் தொடர்பு செயல்முறை. அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையில் தகவல் பரிமாற்றம் நடைபெறுகிறது. அதன் முழுமையான செயல்முறை பின்வருவனவற்றை உள்ளடக்கியது. அனுப்புனர், செய்தி, தகவல் தொடர்பு சேனல், பெறுநர், குறிவிலக்கம், பின்னூட்டம். அனுப்புனர். அனுப்புனர் என்பவர் செய்தியை அனுப்புபவர் அல்லது தகவல் தொடர்பு சுழற்சியை தொடங்குபவர். அனுப்புனர் ஒருவராகவோ ஒரு குழுவாகவோ அல்லது ஒரு அமைப்பாகவோ இருக்கலாம். உங்கள் அறையை சுத்தம் செய்யும்படி உங்கள் தாய் உங்களிடம் சொல்லும்போது அவர்தான் அந்த செய்தியின் அனுப்புனர். உங்கள் அறையை சுத்தம் செய்வதற்கான அறிவுறுத்தல்தான் செய்தி. பேருந்தில் ஒரு நிறுவனத்தின் விளம்பரத்தை பார்க்கும்போது அந்த நிறுவனம்தான் அனுப்புனர். செய்தி. செய்தி என்பது நீங்கள் ஒருவருக்கு அனுப்பும் தகவல். முந்தைய எடுத்துக்காட்டில் உங்கள் அறையை சுத்தம் செய்யும்படி உங்கள் தாய் சொல்லும்போது அவர் செய்தியை குறியாக்கம் செய்யும் விதத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அதை சொல்லும்போது அவர் அதிகமாக சிரித்தால் நீங்கள் அவர் கூறுவதை பொருட்படுத்தாமல் காலம் கடத்தலாம். அவர் அதை உரக்க சொன்னால் நீங்கள் பயப்படலாம். அதனால் உங்கள் அறையை உடனடியாக சுத்தம் செய்ய வேண்டும் என்ற செய்தியை நீங்கள் பெறுவதை உறுதி செய்வதற்கு மிகச்சிறந்த வழியை அவர் தேர்வு செய்ய வேண்டும். இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்வது செய்தியை எவ்வாறு குறியாக்கம் செய்வது என்பது முக்கியம். நீங்கள் பயன்படுத்தும் வார்த்தைகள்.
அதை எப்படி சொல்கிறீர்கள், உங்கள் முகபாவனைகள் போன்றவை அனைத்தும் முக்கியம். தொலைத்தொடர்பு சேனல். அனுப்புநரிடமிருந்து பெறுநருக்கு ஒரு செய்தி பயணிக்க வெவ்வேறு வழிகள் உள்ளன. இது சேனல் என்று அழைக்கப்படுகிறது. உதாரணமாக, உங்கள் தொலைக்காட்சியை நினைத்து பாருங்கள். நீங்கள் கேட்கும் ஆடியோ சிக்னலையும் நீங்கள் பார்க்கும் காட்சி சிக்னலையும் தொலைக்காட்சி ஒருங்கிணைக்கிறது. அவை இரண்டும் இணைந்து செய்தியை பெறுபவருக்கு அல்லது பார்வையாளர்களுக்கு தெரிவிக்கின்றன. இதேபோல் நீங்கள் பேசும்போதும் எழுதும்போதும் உங்கள் செய்தியை தெரிவிக்க ஒரு சேனலை பயன்படுத்துகிறீர்கள். நேருக்கு நேரான உரையாடல்கள், சொற்பொழிவு, தொலைபேசி உரையாடல்கள், வானொலி போன்றவை பேச்சு சார்ந்த சேனல்களில் அடங்கும். கடிதங்கள், செய்தித்தாள் மற்றும் பத்திரிகை கட்டுரைகள், வலைப்பதிவுகள், மின்னஞ்சல், குறுஞ்செய்திகள், ட்வீட்டுகள் போன்றவை எழுத்து சார்ந்த சேனல்களில் அடங்கும். பெறுநர். ஒரு பெறுநராக நீங்கள் ஒரு செய்தியை பெறுவதற்கு அதை கேட்டு, பார்த்து, தொட்டு, நுகர்ந்து அல்லது சுவைத்து அந்த செய்தியை அறிந்தோ அறியாமலோ அதன் மூல இடத்திலிருந்து தெரிந்து கொள்கிறீர்கள். செய்தியை அனுப்பும் நபர் செய்தி சரியாக குறியாக்கம் செய்யப்பட்டிருப்பதையும் பெறுநருக்கு ஏற்ற ஊடகத்தின் மூலம் அனுப்பப்படுவதையும் உறுதி செய்ய வேண்டும். காது கேளாத ஒருவருடன் பேசுவதற்கு அனுப்புனர் குரல் அழைப்பை தேர்வு செய்ய முடியாது. இது போன்ற சூழ்நிலையில் நேருக்கு நேர் அல்லது காட்சி உரையாடல் சிறப்பாக செயல்படும். குறிவிலக்கம். செய்தியை பெற்ற பிறகு பெறுநர் அதன் பொருளை பிரித்தெடுக்க வேண்டும். முந்தைய எடுத்துக்காட்டில் உங்கள் அறையை சுத்தம் செய்யும்படி உங்கள் தாய் கண்டிப்புடன் கூறினால் நீங்கள் பின்வருவனவற்றை தெரிந்து கொள்கிறீர்கள். உங்கள் அறையை கண்டிப்பாக சுத்தம் செய்ய வேண்டும் என்பதை அவருடைய கடுமையான வார்த்தைகள் மூலம் நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் தாமதித்தால் அல்லது அவரை பொருட்படுத்தாமல் இருந்தால் அவர் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார் என்பதை அவருடைய குரலின் தொனியிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். உங்கள் அறையை உடனடியாக சுத்தம் செய்ய தொடங்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார் என்பதை அவருடைய உடல் மொழியின் மூலம் நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். பின்னூட்டம். பின்னூட்டம் என்பது பெறுநரும் அனுப்புனரும் ஒருவரையொருவர் சரியாக புரிந்து கொண்டதாக ஒப்புக்கொள்ளும் செயல்முறையாகும். பின்னூட்டம் என்பது பெறுநர் அனுப்புனருக்கும் அனுப்பும் செய்திகளை கொண்டது. பின்னூட்டம் தகவலை பெறுதல், உடன்பாடு அல்லது கருத்து வேறுபாட்டை வெளிப்படுத்துதல் போன்றவற்றை செய்ய பெறுநரை அனுமதிக்கிறது. பின்னூட்டத்தின் அளவு அதிகரிக்கும் போது தகவல் தொடர்பின் திறனும் அதிகரிக்கிறது. அனுப்புனரிடமிருந்து பெறப்பட்ட செய்திக்கு பதிலளிக்க பெறுநர் சொல்லும் பதிலும் குறியாக்கம், செய்தி அனுப்புதல், சரியான தகவல் தொடர்பு சேனலை தேர்ந்தெடுப்பது போன்ற இன்னும் பல செயல்முறைகளை கடந்து செல்லும்.
இது தகவல் தொடர்பின் சுழற்சி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு சுழற்சியும் நாம் இப்போது கற்றுக்கொண்ட கூறுகளை கொண்டுள்ளது. பெறுநரும் பின்னூட்டத்தை தெரிவிக்க தகவல் தொடர்பு சுழற்சியை பயன்படுத்துகிறார். இப்போது நீங்கள் தகவல் தொடர்பின் கூறுகளைப் பற்றி தெரிந்து கொண்டிருப்பீர்கள். மேலும் உங்கள் நண்பர்கள், ஆசிரியர்கள் அல்லது சக வகுப்பு தோழர்களுடனான உங்கள் தகவல் தொடர்புக்கு இவற்றை எவ்வாறு மாற்றியமைக்கலாம் என்பதை பற்றி சிந்தியுங்கள். அது வாய்மொழியாக இருக்கலாம், எழுத்து சார்ந்து இருக்கலாம் அல்லது வார்த்தைகள் அற்றதாக இருக்கலாம்.